Hello friends, welcome to Iniya Payanam. நம்ம எல்லோருக்குமே தெரியும் தேங்காய் தண்ணி குடித்தா உடலுக்கு ரொம்பவே நல்லதுன்னு. ஆனால் அதோட இன்னொரு பெரிய சீக்ரெட் என்னன்னா, அது நம்ம சருமத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சில பேருக்கு முகத்தில் பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தேங்காய் தண்ணி ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தேங்காய் தண்ணி நம்ம சருமத்துக்கு எப்படிலாம் யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் பண்ணலாம், எத்தனை நாளைக்கு நம்ம இந்த ரெமெடி பண்ணால் என்னென்ன ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில பேருக்கு முகத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருமை வந்து அதிகமாகவே இருக்கும். இதுக்காக விலை உயர்ந்த கிரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஒரு பயனுமே இருக்காது. நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த மாதிரி தேங்காய் தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சின்ன காட்டன் டவலோ இல்லைன்னா இந்த மாதிரி கர்ச்சிஃபோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தேங்காய் தண்ணியில நீங்க டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்க சருமத்துல நீங்க ராத்திரி நேரத்துல படுக்கிறதுக்கு முன்னாடி தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ உங்க சருமத்துல ஒரு நல்ல மாற்றம் வர்றதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல மொத்தமும் தீக்காயம் பட்டுரும். அந்த சமயத்துல என்ன செய்யன்னு கூட தெரியாது. ஸோ அந்த தீக்காயம் படும்போது இந்த தேங்காய் தண்ணியை நீங்க யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு கை எரிச்சல் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி தேங்காய் தண்ணியை அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு குளிர்ச்சி வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம தேங்காய் தண்ணியை முகத்துல தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் பிரச்சனை கூட நம்மளுக்கு வராது. இதனால நம்மளுக்கு நேச்சுரலாகவே பியூட்டி கிடைக்கும், காசும் மிச்சம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக தோல் எரிச்சலோ இல்லைன்னா தீக்காயமோ இல்லைன்னா பிம்பிள்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சருமத்தில் நீங்கள் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் தண்ணியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து தேங்காய் தண்ணியில இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நான் சொன்ன tips உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். சில பேருக்கு ஃபுட்டு செட் ஆகலைன்னா வயிற்றுப்போக்கு வரும், குழந்தைங்களுக்கும் வயிற்றுப்போக்கு வரும். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணலாம். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் எய்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் தண்ணியில ஒரு பாதி லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்க, இந்த மாதிரி ரெமடி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சீக்கிரமாகவே சரியாயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமடியை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு சரியாகலைன்னா மட்டும் ஹாஸ்பிட்டல் போங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த தண்ணியில லெமன் புழிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அந்த லெமனையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணியை நீங்க உங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படியே கம்ப்ளீட்டா நம்மளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு போறது ஸ்டாப் ஆயிரும்.
தேங்காய் தண்ணியில் எவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம வேணான்னு சொல்லி தூக்கி போடுற இந்த தேங்காய் தண்ணியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு வந்தோம்னா உடம்பு ஃபுல்லாக சூடாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்காக நம்ம ஹைட்ரேஷன் பண்ணுறதுக்காக நிறைய தண்ணி குடிப்போம். ஸோ அது கூடவே நம்ம இந்த சின்ன விஷயத்தையும் செஞ்சோம் அப்படின்னா உடம்பு நல்லாவே குளிர்ச்சியாயிரும். கொஞ்சமாக தேங்காய் தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் சூடாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் இந்த மஞ்சள் தண்ணியை தேய்ச்சி விடுங்க. அப்படி தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள சூடெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு இறங்குறது தெரியும். உடம்பு ஹீட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற சமயத்துலாம் கண்டிப்பாக தேங்காய் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை உங்கள் சருமத்தில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நம்ம சூடாக இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். பாடியில் உள்ள ஹீட் அப்படியே கம்ப்ளீட்டாக இறங்கிரும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணும்போது தேங்காய் தண்ணி குடிக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். இதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான் எடுத்துக்க போகிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து வெந்தயம் இருக்கும். வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்மளுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஃபைனாக பொடிச்சு கொண்டு வந்தாச்சு. நம்ம வந்து இதில் கம்மியான குவான்டிட்டி பொடிச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி கொர கொரப்பாக தான் இருக்கும். அது பிரச்சனை இல்லை. இப்போ இதை இந்த தேங்காய் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தேங்காய் தண்ணியும் இந்த வெந்தயம் சேர்ந்த தண்ணியை நம்மளோட முடியோட வேர்க்காலில் நம்ம தடவிட்டு வந்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஹேர் லாஸ் வந்து ஸ்டாப் ஆயிரும். இது நீங்கள் கண்டினியூஷனாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். வாரத்தில் ஒரு முறை இதை ட்ரை பண்ணுங்க. நல்லா வந்து ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். கொத்து கொத்தா முடி கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை கண்டினியூஷனாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இந்த தேங்காய் தண்ணி பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை தெரியப்படுத்துங்க. இனிமேல் தேங்காய் தண்ணி நீங்கள் உடச்செடுத்தீங்க அப்படின்னா அது ஒன்றே குடிச்சிருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. நம்ம குடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சருமத்துக்கு யூஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாகும். நம்மளோட காசும் மிச்சப்படுத்தலாம். தேவையில்லாமல் வெளியேந்து க்ரீம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இயற்கையாகவே நம்மளுக்கு இந்த வீட்டிலேயே நம்ம இந்த ரெமடியெல்லாம் செஞ்சு நம்மளோட சருமத்தை நல்ல நேச்சுரலாகவே ஹெல்த்தியாக வச்சுருக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலில் அதிகமான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான tips எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Until that, thank you.